ஏதிலார் குற்றம் போல் ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதும் உண்டோ மண்ணும் பிற உயிர்க்கு. திருவள்ளுவர் அழகா சொல்றார். சீதலேத்வம் ஜெகன் மாதா, சீதலேத்வம் ஜெகத்பிதா, சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி, சீதலம் சீதலாயை நமோ நமஹ. உங்கள் அனைவரையும் நான் உங்கள் திருவடியை வணங்கி மகிழ்கிறேன். சீதலா தேவி அம்மை மூத்த தேவி என்று சொல்வார்கள். அது வழக்கு சொல் மாறி போய் மூதேவி என்று மாறிவிட்டது. ஒரு வீட்டில் ஒரு முறம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் முறம் இருந்தால் என்ன செய்வீங்க? இப்போ யாரும் புடைக்கிறது இல்லை, புடைச்சு தான் போயிருக்கோம். ஆட்டு விரலை ஆட்டுனா தேவையில்லாத கொழுப்பு சதைகள்லாம் திருகி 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 கரையும். இப்போ பெருசாயிட்டோம் நம்ம. நான் யார் மனமும் புண்படும்படி சொல்லவில்லை, கொஞ்சம் நகைச்சுவையாக. இந்த தேவியை வணங்குவதினால் என்ன நன்மை? வாராகியை வணங்குவதினால் என்ன நன்மை? அந்த துடப்பம் இருக்கு பாருங்க, அவளுடைய துடப்பம் எதை துடைக்கிறது என்றால், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கு மாதிரி இல்லைன்னா அந்த வீடு என்ன கதிக்கு ஆளாகும்? குப்பையாக நிறைஞ்சு நிற்கும். ஒரு பழைய வீட்டை போய் சுத்தப்படுத்தி ஒட்டடையெல்லாம் அடித்து அதையெல்லாம் சரி பண்ணி முடித்து கழுவி பெருக்கி எடுத்ததுக்கு அப்புறம் போல் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா எப்படி இருக்கும்? ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ வேண்டத்தகாத, விரும்பத்தகாத, அருவருக்கத்தக்க வகையில் உள்ள மனதில் உள்ள குப்பைகளையும் நம்முடைய அகத்திலும் புறத்திலும் உள்ள குப்பைகளை எல்லாம் நீக்க வேண்டுமானால் வெளியிலே இருக்கக்கூடிய அம்பாள் கைகளிலே வைத்திருக்கிற பொருள்கள் உலக வாழ்விற்கு வெளியிலே வேலை செய்யும். வாராகின்னு இருக்க, இப்போ பார்க்க அருவருப்பாக இருக்க, அசிங்கமாக இருக்க. ஒரு பெண்ணுக்கு பட்டாடையை கொடுக்கக்கூடியவள் தான் அவள், தெரியுமா உங்களுக்கு? பெண்ணை பூ பெய்திய பிறகு பாதுகாக்கக்கூடிய அந்த கன்னி தெய்வம் யார்? வாராகி தான். உலக்கை போடுவார்கள். அந்த உலக்கை என்பது வாராகியினுடைய ஆயுதம். வேட்டையாடுகிறவர்கள் முதல் கொண்டு வேளாண்மை தொழில் செய்கிறவர்கள் வரையிலும் இந்த வாராகியினுடைய மறைமுகமான பக்தியை இந்த பாரத சமுதாயம் உள்ளே ஒளித்து வைத்திருக்கிறது. ஏர் உழுகிறார்கள், அகல உழுவதிலும் ஆழ உழுவது நன்று. ஒரு நிலத்தை உழுது பயிரிடணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அந்த உல அந்த கலப்பை தேவை. கலப்பை தான் இவளுக்கு ஆயுதம், உலக்கை தான் ஆயுதம். பட்டு உடுத்தியவளே போற்றி. வாராகம்னா என்ன? பூமாதேவியினுடைய ஒரு அம்சம். நிறைய பேர் இன்னைக்கு இந்த சிலையை வித்துக்கிட்டு இருக்கான். ஆர்வ கோளாறுல வாங்கிருதுங்க. வாங்கிட்டு வீட்டில் வச்ச உடனே மாமியா நாத்தனா வருவா, அடியே இதை ஏண்டி கொண்டாந்து இங்கே வச்சிருக்கிற, இது வச்சா விளங்காதுடி அப்படின்னு அவளுக்கு போ பிட்ட போட்டு விட்ட உடனே அது வரையிலும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்த நம்ம மக்கள், ஒருவேளை என் வீட்டுக்காரரு மட்டமல்லாக்க கீழே விழுந்தது, என் நகை காணா போனது, இந்த சேலையில் தீ பிடிச்சது, ஏண்டி அவள் வாங்கிட்டு ஓடி போனாலே சீட்டு போட்டவ, ஒருவேளை இது வந்ததுக்கு பிறகு தாண்டி இப்படி நடக்குது அப்படின்னு அதுக்கு முன்னால் அப்படியே காய்ச்சி பூத்து குலுங்கிருச்சு. எதையும் அறகுறையாகவே நாம் சிந்திக்கிறோம். அறகுறையாகவே இருக்கக்கூடாது. இரவல் அறிவு ஒரு பொழுதும் சோறுபட. நான் கேட்கிறேன் உங்களை எல்லாம், பிறப்பு பிறப்பு மானிடராய் பிறத்தல் அரிது. நீங்கள்லாம் உண்மையிலேயே பராசக்தியின் அம்சம் இருக்க போய் தான் ஒழுக்கமான பிள்ளையை பெற்று போட்டிருக்கீங்க. இல்லையா வாய் இப்படி ஓரமாக போய் கால் இந்த பக்கம் வடக்க போய் கை தெக்க போய் நல்லா இருக்காதுல்ல. நம்ம சுவாமிஜினுடைய தாயாரை இந்த இடத்துல நினைத்துக் கொள்வோம். இல்லை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு யாராவது ஒரு உன்னதமான மகானை பெற்றுக்குமோ நினைச்சிருப்பால. கருவுற்ற நேரம் நல்ல நேரம், இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல மகனை தந்தார். இதெல்லாம் அப்படிதான் இருக்குது வாழ்க்கை. இந்த சிகப்பு புடவையெல்லாம் உடுத்திருக்கீங்க. சிகப்பு புடவை எதை காப்பாற்று தெரியுமா? பெண்களினுடைய மானத்தை காப்பாற்றும், கருவுறுதலை காப்பாற்றும், கர்ப்பத்தை காப்பாற்றும், திருமண வாழ்க்கைக்கு பிறகு தேர வேண்டிய அத்தனையும் காப்பாற்றும். நீங்க சிகப்பு புடவை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு வலிமை வரும். என்ன வரும்? கம்பீரம் வரும். எங்க கம்பீரமா உட்காருங்க பாப்பா, தொங்கி இருக்கக்கூடாது. இது ஒரு புனித நிறம், இது ஒரு புனித நிறம். அதே போல ஒரு பெண்ணுக்கு சக்தி அதிகமா இருக்கும், ஒரு பெண்ணுக்கு சக்தி குறைவா இருக்கும். இந்த சிகப்பு அதோட மெர்ஜாகி ஃபில் பண்ணி விட்டுரும். இந்த ரகசியம் தெரியுமா? அம்பாளுக்கு புடவை கட்டி இருக்கிற பொழுது அதிலிருந்து வெளிப்படுகின்ற பயோ காஸ்மிக் எனர்ஜி, மின்காந்த அதிர்வுகள் அப்படியே பரவும். அதை காஸ்மிக் கான்சியஸ் பவராக இருக்கிறத சுவாசத்தின் வழியாகவும் இருக்கிறோம். ஆடை வழியாக தோஷமும் உண்டாகும், ஆடை வழியாக ஆற்றல் களமும் பெருகும். ஆற்றல் ஆற்றல் அப்படியே பெருகும், அப்படியே பூஸ்ட் ஏத்தின மாதிரி இருக்கும். குங்குமம் கவசியா வைக்கணும். ஸ்டிக்கர் போட்ட வைக்க மாட்டேன்னு உறுதி பண்ணுங்க. புவனேஸ்வரின் மீது ஆணை சொல்லுங்க அப்பா, பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, இதை கொஞ்சம் அம்பர் வச்சு வைங்க.
அம்பர் வச்சு வைங்க, வெண்ணெயை வச்சு வைங்க, வச்சு பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற குறைகள் எல்லாம் சரியாகும். இப்ப கண்ணுக்கு சாப்பாடு போடுறோம், காதுக்கு ஒரு சாப்பாடு போடுறோம். காதுக்கு என்ன சாப்பாடு? ஆமா. மூக்குக்கு என்ன சாப்பாடு போடுறோம்? நீங்க யாரும் சொல்லாதீங்க. யாருக்காவது மூக்குக்கு சாப்பாடு போடுறவங்க சொல்லுங்க. நல்ல நறுமணம். யார் யாரெல்லாம் பாடி ஸ்ப்ரே போடுறவங்க? போடலைன்னா இறைவன் உங்களை மன்னிக்க மாட்டான். நல்ல வாசனை சிரிக்காதீங்கம்மா. அப்பதான் உங்களிடத்துல ஒரு தேவதை கிட்ட வரும். அழுக்கு அழுது படிஞ்ச மாதிரி மூஞ்சியை வச்சுக்க கூடாது. நல்ல கடுக்காப்பி குடிச்சிட்டு மூஞ்சியை வச்ச மாதிரி வீட்டில் இருக்கக்கூடாது. எப்பவும் அழகா இருங்க. அழகு என்பது அழகா இருக்கணும். நீங்க அழகாக அளவுக்கு அதிகமாக இருந்துட்டா கொஞ்சம் பார்க்கறதுக்கு லட்சணம் குறைவா இருக்கிறவங்களை பார்த்து அருவருக்க கூடாது. பிற மனுஷால பார்த்து மூஞ்சியை சுழிச்சு அருவருத்துட்டு இருந்தால் அது என்ன ஆகும்? உங்க சக்தி விரயமாயிடும். உங்க சக்தி விரயமாயிடும். சக்தியை வச்சுக்கணுமா விரயம் பண்ணணுமா? சக்தியை ஆக்டிவேட் பண்ணணும். நல்லா கவனிச்சுக்கணும். ஒய்ஃபின்னு ஒன்று இருக்கு. யார் யார்ட்டெல்லாம் இருக்குது வீட்டில் மோடம் வச்சுருக்கவங்க வச்சுருக்கீங்களா? அது ஒரு வான் சக்தியை இழுத்து கொடுக்கும். உங்கள் செட்டில் ஒய்ஃபை ஜாயின் பண்ண உடனே அது கிட்ட போன உடனே ஆன் ஆகி நெட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கும். வேலை செய்யுதுல. உங்கள் திருமாங்கல்யத்திற்கு நித்தமும் குங்குமமும் சந்தனமும் பொட்டு வைப்பவர்கள் யார்? கை தூக்குங்க. மத்தால அவ்வளோதானா? அவனாவே எங்க?
இத்தனை பேர் டெய்லி வைக்கிறீங்களா? சும்மா அவர் சொல்றதுக்காக கை தூக்கக்கூடாது. ஆ,
ஆ சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். இத்தனை பேர் டெய்லி வைக்கிறீங்கன்னா சந்தோஷம்.
வைக்கிறோம்.
நான் உங்களுக்காக கை தட்டுறேன்.
ஒன்னே ஒன்று, இந்த குங்குமத்தை வாங்கிட்டு போய் வச்சு திருமாங்கல்யத்தில் வச்ச உடனே ஒரு பேட்டரி சார்ஜ் ஏறும், கழுத்தை ஃபுல்லாக சக்தி சுத்தம். அது அப்படியே இந்த இடத்துல தான் அநாகதம்ங்கிற சக்கரம் இருக்கு. அதனால தான் திருமாங்கல்யம். அமைதியாக இருங்க, கேளுங்க. இந்த இடத்துல தொங்கணும், புரியுதா? அப்படி தொங்கும் போது என்ன ஆகும்? இந்த ஹிருதயத்துக்குள்ள போகும் பொழுது இறைவன் மேலே இருந்து கீழே, மேலே சகசரநாமத்தில் இருந்து தலை கபால குழி வழியா இறங்கி இங்க வந்து இப்படி வந்து இது வரைக்கும் தான் கடவுள் வருவார். இதற்கு கீழே மூணு சக்கரம் இருக்கு. நாம கொஞ்சம் கோயிலில் பக்தி பாடி திருவாசகம் ஓதி அர்ச்சனை பண்ணி கோயிலுக்கு நித்தம் வந்து இதோடு அசோசியேட்டடாக இணைந்த பொழுது நம்முடைய இருக்கிற மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகத்திலிருந்து இப்படி சக்தி ஏறி இங்க வரைக்கும் தட்டு தடுமாறி இங்க வரும். கடவுள் உங்களை அப்படியே பிடிச்சி தூக்கி கொண்டு மேலே கொண்டு வைப்பார்.
நீங்கள் அதான் சொல்றாங்க, ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் ரெண்டு அடி எடுத்து வைப்பான்னு சொல்றது காரணம் அதுதான். அப்ப இந்த சிகப்பு புடவைக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு, புரியுதுங்களா? அதனால சிகப்பு புடவை இருக்கணும். கோவிலுக்கு வருவதனால என்ன நன்மை உண்டாகுது? இப்ப காதுக்கு ஒரு சாப்பாடு போடுறீங்க, யாரையாவது யாரையாவது கழுவி கழுவி குடிச்சு, அண்ணி அவன் அப்படி இவன் இப்படி அதுன்னு குடிச்சு, இந்த காதுல இதுதான் பிரணவம், இதுதான் ஆகாய தத்துவம். இந்த காதுல நல்ல விஷயங்களை கேட்கணுங்க. சுவாமி பேச மாட்டாரா? அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் பேசணும், நல்ல விஷயத்தை கேட்கணும். ஆகாவளி போகாவளி மலம் மூத்திராதிகள் அடுத்தவன் இழுத்துட்டு ஓடுனது போனது வந்தது இந்த தரித்திரம் பிடிச்சதெல்லாம் காது கேட்டுச்சுன்னா அது எங்க போய் சேரும் தெரியுமா? தலைவலியில கொண்டாந்து விடும். அப்புறம் துணியை கட்டிக்கிட்டே கிறுக்கி மாதிரி வீட்டுக்குள்ள அலைஞ்சு இப்படியே இருக்கணும். அப்ப எரிச்சு எரிஞ்சு உழுகிறது. அதனால என்ன காக்கு, இப்ப யாராவது காக்க காதுக்கு சாப்பாடு போடுறீங்களா? போடுறீங்க. ஆ போடுங்க போடுங்க. ஆனாடாடாடா. ஆனா அப்ப என்ன செய்யணும்? கண்களால் இருந்து என்ன பையன், கால்களால் இருந்து என்ன பையன். இப்ப கால் இருந்தா என்ன செய்யணும்? அது கோயிலுக்கு ஓடி வரணும். விளக்க பொருத்திட்டு போட்டுட்டு கூட கூட ஓடிடணும். உண்மையிலே உங்க மாப்பிள்ளைக்கெல்லாம் நான் நன்றி சொல்றேன். இவ்வளவு நேரம் விட்டுட்டு ஒரு மணி வரைக்கும் காத்திருக்காரு பாரு. இல்லைன்னா ஆமா வீட்டுக்கு வந்தவொடனே மா பொம்மநாட்டி முகத்தை பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, கரு புருன்னு இப்படி இருப்பாங்க. ஆமா அங்கேயே நடி கோயிலில் உனக்கு ஆட்டுக்குது அப்படிம்பாரு. இது இயற்கைங்க. நீங்க வீட்டில் இதே மாதிரி இருந்து பாருங்க, உங்களுக்கும் உங்க மாப்பிள்ளைக்கும் சண்டை வராது. நீங்க கக்கரை முக்கரைன்னு சிலிண்டர் மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு, ஏன்னா அப்படியே ஒரு தலையும் சீவாம கோடாலி கொண்டையை போட்டு இந்த முரு முருன்னு எப்போ பாரு மூஞ்சியில் அப்படியே கடுகு வெடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க தான் பார்த்து என்ன கதிக்கு ஆளாவைங்க. இந்த சிகப்பு ஆடை என்ன செய்யும் தெரியுமா? கணவனார் மேலே ஒரு ஜில் ஜில்னு வரும். அப்படி பார்க்க அழகை தூக்கி கொடுக்கும். தூக்கி கொடுத்த உடனே என்னாரு அப்படியே இருப்பேன், ஆ நல்லா தான் இருக்கா இல்லைன்னா நாலா நான் டப்பா விக்ஸையும் தைலத்தையும் தடவிட்டீங்கன்னா போதும், அந்த குடும்பத்தை முடிச்சிருவீங்க. நீங்கள் அப்படியே குப்புற அடிச்சு படுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் அப்புறம் வெளியில தான் கடையில் போய் பரோட்டா வாங்கி சாப்பிட்டு இப்படி போகணும். வீட்டை மனமாக வைத்துக் கொள்ளணும், வீட்டுக்குள்ளே இருக்கிற உடலையும் மனமாக வச்சுக்கணும். அதனால சாப்பாடு என்ன போடணும் தெரியுமா? வாய்க்கு சாப்பாடு காதுக்கு சாப்பாடு மாதிரி தனித்தனியாக போடுறோமா? இல்லை. ஒரு மலை, ஒரு நீர், ஒரு மரத்தின் அடியில் உள்ள வேரில் கொண்டுட்டு போய் கொஞ்சோண்டு நீர் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன செய்யுது? அது மரம் முழுவதும் பரவுது. நீங்கள் யாருக்காவது போய் பூச்செடி வச்சுருக்கீங்க, வெத்தலை கொடி வச்சுருக்கீங்க, யார் யார் வீட்டில் வெத்தலை செடி வச்சுருக்கீங்க வச்சுருக்கீங்களா? அதுக்கு நூலாம்படை பிடிச்சிருக்கோம். அதுக்கு போய் இலையே இலையே இந்த உனக்கு கொஞ்சம் மூஞ்சில தண்ணி, இந்த மாங்காய் இந்த பூவுக்கு ஒரு தண்ணி, தண்டுக்கு ஒரு தண்ணின்னு தெளிக்கிறீங்களா? இல்லை, விடுறது தண்ணி. ரோஜா செடி வச்சுருக்கீங்க வச்சுருக்கீங்களா? விடுறது குப்பை தண்ணி, ஆனால் நல்ல மனத்தை கொடுக்குது. ரோஜா செடியில் போய் என்ன பண்ண, முட்டை ஓடெல்லாம் போடுவீங்க போடுவீங்களா? போடுவீங்க.
அரிசி களைஞ்ச தண்ணி அந்த தண்ணியெல்லாம் கொண்டுட்டு போய் எங்கே ஊற்றுறீங்க? செடியில் விட்டிங்கன்னா அது அழுக்கை வாங்கி கொண்டு அந்த ரோஜா எப்படி செய்யுது? அழகாக இருக்கு, உங்களை மாதிரி அழகாக இருக்குது. ஆனால் என்ன செய்யுது? ஸ்மைல். அது மூக்குக்கிட்ட கொண்டு போன நல்ல மனம் எங்கிருந்து வந்தது? விட்டது அழுக்கு தண்ணி, விட்டது அழுக்கு தண்ணி. ஆனால் அந்த ரோஜாப்பூ பார்க்க அழகாக இருக்குது. ரோஜாப்பூ கிட்ட போனால் மனம் வருது. யாராவது அதுக்கு ஒரு செண்டு ஸ்ப்ரே பண்ணாங்களா? இல்லையே. ஒரு மரத்திலும் செடியிலும் கொடியிலும் கீழே விடுகின்ற நீர் அதற்கு எப்படி அழகாக மேலே போய் அந்த இலை வரையிலும் பூ வரையிலும் காய் வரையிலும் கொண்டு போய் தண்ணீரை சேர்க்குது. அது மாதிரி நீங்கள் கோயிலுக்கு வர்றனால உங்கள் ஆன்மாவிற்கு இந்த சாப்பாடு, உங்கள் ஆன்மா நல்ல சக்திகளை உள்ளே வாங்கிருச்சுன்னா உங்களுக்கு நல்ல குணம் வரும், நல்ல அன்பு வரும், நல்ல பொருள் வரும், வீடு வாக்கை சேர்க்கை உண்டாகும். அதை தான் சொன்னா நல்லோரிடத்தில் சேர வேண்டும், எல்லாரிடத்திலையும் சேர்க்கை இருக்கக்கூடாது. யாரோட சேர்க்கை இருக்கணும்? புவனேஸ்வரி என் தாய், புவனேஸ்வரி என் பெரியம்மா அப்படின்னு அவளோடு அசோசியேட் ஆகணும், இணைந்து இருக்கணும். சாப்பிடும் போது புவனேஸ்வரின்னு சொல்லி ஒரு கிண்ணத்தில் எடுத்து அங்கேயே வைக்கணும். வீட்டில் தீவாரணை காட்டும் போது திசையை பார்த்து காட்டணும், காக்காய்க்கு வைக்கும் போது காட்டணும், வராகி இந்த அடி உனக்குன்னு சொல்லணும். தீபாவளிக்கு துணி எடுக்கும் போது அவளுக்கு ஒரு சேலை எடுக்கணும், ஜாக்கெட் எடுக்கணும். இந்த பேர் என்ன? ஆ ஆ எனக்கு தெரியாதுமா, நான் சின்ன பையன். ராஜ மாதங்கி சரஸ்வதிக்கெல்லாம் ஆயிரத்தி எட்டு சரஸ்வதிக்கு அதிபதி உள்ளவர், நாலு வேதத்துக்கும் பூரணியாக விளங்குகிறார். அப்படிலாம் இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து வாழும் வாழ்க்கை, விடும் மூச்சு எல்லாமே இறைவனோடு இருந்தால் நல்ல பண்புகளோடு இருக்கணும், நல்ல பண்புகளோடு இருக்கணும். அதெல்லாம் எங்கே கிடைக்கும்னா கோவிலில் தான் கிடைக்கும். இந்த ஆத்மா, இந்த உங்களுக்கு பெண்களுக்கு நெத்தி பொட்டு இருக்கு. பெண்களுக்கு பொறுத்தளவில் இந்த இடத்துல பூவும் இங்கே நெற்றி குங்குமம் பொட்டு வைத்தால் சக்தியை இழுத்து கொள்ளும். மைக்கு கிட்ட நான் பேசும்போது வாங்கி ஒளியை பெருக்கி தருவது போல் உங்களிடத்தில் குறைவாக இருக்கிற ஆற்றலை, சக்தியை அதிகப்படுத்தி உங்களுக்கு எதிர்காலம் வரையிலும் ஸ்டோரேஜ் பண்ணும். எப்படி பண்ணோம்? பேட்டரி மாதிரி வச்சுருக்கோம். இப்போ செல்போனில் பேசுறதுக்கு ஒரு பவர் பேக்குன்னு ஒன்று பவர்னு வச்சுருக்கான்ல, அதுக்கு பேர் என்ன? பவர் பேங்கு. அது மாதிரி அதை வச்சுருக்கோம். நீங்கள் நீங்கள் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணால் பிள்ளை நல்லாயிடுவான். உங்களிடந்து வெளிப்படுகின்ற காற்று, ஒளி, வெள்ளம், இந்த உடம்புலேருந்து ஆரோன்னு இருக்குது. இந்த ஆரோன்னு சுருங்கிட்டா தான் அப்படியே சுருங்கிரும். அதனால் மித போஜனம் மித பாஷணம், கொஞ்சமாக சாப்பிடணும். அரை வயிறு வயிற்றுக்கு காற்று கொடுக்கணும், அரை கொஞ்சம் தண்ணீர் குடிக்க விடணும். முழுசாக வச்சு ஒரு எட்டு இட்லியை வெளுத்து ஒரு டம்ளர் காப்பியை லவட்டி அப்படியே மூஞ்சில் கோயிலுக்கு வந்தவனே மூஞ்சில் கொசு சுற்றி அப்படியே இருந்து பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெஷ்காக இருப்பேன், ஓ நமச்சு அப்படிம்பா, வாத்தவனே நமக்கும் இப்படி வாட்டம் போல இருக்கு. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதனால் நாலு பக்கம் வெளியில் போகும்போது எப்படி இருக்கணும்? ரெண்டு தடவை சோப்பை போடும், நல்ல தலையை சீவு, எண்ணெய் வடிஞ்ச மாதிரி சீவு, அந்த கொஞ்சம் அழகாக ஃபேர் ஒளியெல்லாம் போட்டு சிரிக்கக்கூடாது. என்ன சின்ன பிள்ளை தரமா, நல்லா அழகாக இருக்கணும். தன்னை அழகுபடுத்தினால் என்ன ஆகும்? நாம் உயிர் என்ன சந்தோஷப்படும், உயிர் சந்தோஷப்படும், ஆன்மா சந்தோஷப்படும். பரவாயில்ல, இந்த விளங்காத முண்டை உங்கள் வயிற்றுல வந்து நான் வந்து சிக்கி அப்படின்னு அது புலம்பாது. அப்போ என்ன, ஒரு பக்கம் கூட எங்கள் அப்பையும் கோயிலுக்கு கூட்டி போகிறதில்ல. இது ஜீவாத்மா, அது பரமாத்மா. இந்த ஜீவாத்மாவை இந்த உடம்பை கொடுத்தேன், உயிரை கொடுத்துருக்கிறேன், அடிக்கடி கோயிலுக்கு வரணும். உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுமா இல்லையா இந்த மாப்பிள்ளை? அது மாதிரி தான் நீங்கள் பிறந்த இந்த உயிர், இந்த ஆன்மா இருக்கிறது, இது கரெக்டாக இவளோடு வர வர இவ என்ன செய்வா? உங்களுக்கு இறை அருள் பிரசாதமாக ஒரு மாலை போட்டுக்கணும், ஸ்படிக மாலை போட்டுக்கணும், ஒரு உத்திராட்சத்தை போட்டுக்கணும். புரியுதா? இதெல்லாம் போட்ட உடனே இந்த உத்திராட்சம் இருக்கே, அம்பாள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஒய்ஃபி மாதிரி ஆக்டிவேட் ஆகி அப்படியே ஒரு பவர் வேலை செய்யும், எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும், சமயோஜித புத்தியை கொடுக்கும், சமயோஜித புத்தியை கொடுக்கும். அதனால அது இப்போ நாங்கள் ஐயர்கள்லாம் ஏன் நாங்கள் போட்டுக்கிறோம், இதெல்லாம் நாங்கள் இந்த மாலையெல்லாம் போட்டிருப்போம், இதை கொண்டுட்டு போய் கும்பாபிஷேகத்தில் தண்ணியில் அலசி அங்கனக்குள்ளே வச்சுருவோம், அதுவும் சார்ஜ் ஏறிடும். அப்புறம் எடுத்து கழுத்தில் போட்டுக்குவோம், எங்களுக்குள்ளார ஒரு சலிப்பு வராது, களைப்பு வராது. இருபத்தாறாம் நேரம் இதே ஓதுறான், அவனுக்கு சலிப்பு வராது. ஏன்? அந்த மாலைகளுக்குள்ள ஒரு சக்தி மின்னோட்டம் பெருகுது. எந்திரங்கள் கொடுப்பாங்க, அதில் சக்தி அது ஒளிஞ்சிருக்கு. அதனால தோடு, மூக்குத்தி, இந்த தாலி இவைகள் எல்லாமே பவராக இருக்கும். அதே போல் ஆர்டிஃபிஷியலாக எதையும் வாங்காதீங்க, ஆர்டிஃபிஷியலாக செடி வச்சுக்காதீங்க. புரியுதா? அதனால் எல்லாமே ஒரிஜினலாக வச்சுக்கோங்க. அதுபோல் இவர் சுவாமி சொன்னார், தீர்த்தம் எடுத்து சாப்பிடணும், தீர்த்தம் எடுத்து சாப்பிடணும், பிள்ளையார் கொட்டு போட்டுக்கணும், பக்தியில் அகல உழுவதிலும் ஆழ உழ வேண்டும். ஒரே ஒரு விஷயம் இனிமேல் நான் சொல்கிறேன், இவங்க இங்கே அர்ச்சனை பண்ணும்போது அங்கே உட்காந்துக்கிட்டு தேவையில்லை குடும்ப கதை பேச வேண்டாம், எல்லாரும் கீப் குவைட்டாக இருந்துட்டு இதை உற்று நோக்குங்க. இந்த மந்திர அலைகள் உங்களுடைய சுவாசத்துக்குள்ளர போய் ஹார்ட்டுக்குள்ளர அடைப்பை சரி செய்யும், ஹார்ட்டுக்குள்ளே இருக்க கொழுப்புகளை சரி செய்யும், உங்களுடைய உடம்புல பவர் ஏறும். நீங்கள் பெண் இயற்கையிலே சக்தி அளவுக்கு அதிகமாக கொண்டு போனீங்கன்னா போன உடனே உங்கள் புருஷனுக்கு பூசுங்க, உங்கள் மாப்பிள்ளைக்கு பூசுங்க, உங்கள் பையனுக்கு பூசுங்க, எல்லாருக்கும் விபூதி பூசுங்க. போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க. அமைதி ஆனதுக்கப்புறம் அப்புறமேலு நம்ம ஒன் ஆர் டூ எல்லாமே ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். போன உடனே பாத்ரூம் கதவுக்குள்ளே பாயக்கூடாது. இங்கிருந்து போகிற சக்தி எல்லாம் என்ன இங்கே என்ன பண்ணி தொலைகிறது வச்சு செய்கிறாங்க நாலு மணி நேரம், ஆனாலும் முடியல. அதனால இதில் எத்தனை பீஸ் போன கேஸோ சுகரோ மூட்டு கலண்டதோ தெரியாது. புரியுதா நான் சொல்கிறது? அப்போ போன உடனே கொஞ்ச நேரம் சேர்ல ஜங்குன்னு உட்காந்துட்டு உட்காந்த உடனே என்ன பண்ணணும், உட்காந்துக்கணும். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்த உடனே அந்த இடத்துல இது அப்படியே இறங்கும். உங்ககிட்ட இருந்து ஒரு ஜவ்வு மாதிரி இந்த சக்தி கூடவே வருமா.
கூட வரும், அம்மா வருவா. நீ என்ன செய்யணும்? வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னன்னாரு, அம்மா நீ போயிட்டு வா, என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு போகிறப்ப கூப்பிட்றேங்கணும். புரியுதா? டீ குடிக்கும் போது அவளுக்கு நினைச்சு குடிக்கணும். இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் அவளோட வாழ்ந்தீர்களானால் அதுக்கப்புறம் என்ன வேணும்? அழகான பிள்ளை பிறக்கும், வம்சம் தலைக்கும், வாரிசு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னாகும்? குப்பையா இருக்கிற நமக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம மாப்பிள்ளைக்கு ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அடிச்சு ஒரு இடம் வாங்க, வீடு கட்ட, அதுக்கப்புறம் மேல் என்னை மாதிரி ஒரு அழகான மருமைகள்லாம் கிடைச்சி சூப்பரா வந்துடும். ஆகையினால இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு.